காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காட்டில் உள்ள காமாட்சியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதுகுறித்து நமது செய்தியாளர் லாவண்யா அளிக்கும் கூடுதல் தகவல்களை இனி பார்க்கலாம்.
சென்னையை அடுத்த மாங்காடில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோவிலின் குடமுழுக்கு விழா இன்று விமர்சையாக நடைபெற்றது. குறிப்பாக கோவிலில் இருக்கக்கூடிய திருப்பணிகள் அனைத்தும் 1.41 கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கோவிலில் இருக்கக்கூடிய 9 கலசங்கள் மற்றும் வெள்ளி கதவுகள் கிட்டத்தட்ட 50 லட்சம் செலவில் புனரமைக்கப்பட்டிருப்பதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த கோவிலை பொறுத்தவரையில் சென்னையிலிருந்து மட்டுமல்லாமல் சென்னையிலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலும் அதிக அளவில் பொதுமக்கள் இந்த கோவிலின் குடமுழுக்கை காண்பதற்காக வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு உரிய முறையில் எந்த விதமான ஏற்பாடையும் கோவில் நிர்வாகம் செய்யவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை பொதுமக்கள் வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கும்பாபிஷேகம் முடிந்த பிறகு அந்த நீரை பொதுமக்களுக்கு வழங்குவதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் கோவில் நிர்வாகம் எடுக்கவில்லை. எனவே அதற்கான ஒரு முன் நடவடிக்கையை கோவில் நிர்வாகம் எடுத்திருக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் பொதுமக்கள் முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக குடமுழுக்கு இன்று காலை ஆகம விதிகளின்படி 7:32 9:21 மணி வரை நடைபெற்றது. இருந்த போதிலும் அதிக அளவில் பொதுமக்கள் வெளியிலேயே காத்திருக்கக்கூடிய சூழல் இருந்ததால் பொதுமக்களை அனுமதிப்பதற்காக 11 மணி அளவில் கோவில் நடை திறக்கப்படும் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளையும் கோவில் நிர்வாகம் செய்வதற்கு முன்வந்திருக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டது.